வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 1ல் பாடம் 8 சான்றோர் மொழிங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான புக் பேக்கான ஆன்சர்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே 7 பாடத்துக்கும் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலான்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு பாடத்துக்கு ஆன்சர்ஸ் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதற்கான ஆன்சரை அடுத்த வீடியோவில் போடுதேன். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு 36வது பக்கம் கொடுத்துருக்காங்க. 36ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தெரிவு செய்வேன். அதில் ஃபஸ்ட்டு உரைத்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் டேஸ். ஆன்சர் கூறுதல். உரைத்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள். ஆன்சர் கூறுதல். கூறுதல் சொல்லி எழுதிட்டு அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது பாருங்க, ஈதல் என்ற சொல் குறிக்கும் பொருள் டேஸ். ஈதல் என்ற சொல் குறிக்கும் பொருள் டேஸ். ஆன்சர் கொடுத்தல். கொடுத்தல் சொல்லி எழுதிட்டு அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்திருப்பது இனிமையானது. அடுத்து வண்ணமிட்ட சொல்லின் பொருள். ஆன்சர் வந்து மிக்கார். மிக்கார் எழுதிக்கோங்க. இங்கே மிக்கார் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, நாலாவது ஒன் வேர்ட், இரவாது என்ற சொல் குறிக்கும் பொருள் டேஸ். ஆன்சர் பிறரிடம் கேட்டு பெறாது. இரவாது என்ற சொல் குறிக்கும் பொருள். ஆன்சர் வந்து பிறரிடம் கேட்டு பெறாது. அடுத்து ஐந்தாவது, சேர்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் டேஸ். ஆன்சர் இணைதல். சேர்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் டேஸ். ஆன்சர் வந்து இணைதல். இணைதலை எழுதிட்டு கீழே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிப்பேன். அதில் ஃபஸ்ட்டு கற்றவர் முன் எதை கூறுதல் இனிமையானது? ஆன்சர்ஸ் பார்த்துக்கோங்க. தான் கற்ற கல்வியை கூறுதல் இனிமையானது. எழுதிக்கோங்க. தான் கற்ற கல்வியை கூறுதல் இனிமையானது. தான் கற்ற கல்வியை கூறுதல் இனிமையானது. அடுத்து இரண்டாவது, எவருடன் சேர்ந்து இருப்பது மிக இனிமையானது? ஆன்சர் எழுதிக்கோங்க. அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்து இருப்பது இனிமையானது. அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்து இருப்பது இனிமையானது. அடுத்து மூன்றாவது, எல்லாவற்றையும் விட இனிமையானது என்று இப்பாடல் கூறுவது எது? ஆன்சர் வந்து பிறரிடம் கேட்டு பெறாமல் பிறருக்கு கொடுத்தல் இனிமையானது. பிறரிடம் கேட்டு பெறாமல் பிறருக்கு கொடுத்தல் இனிமையானது. வீடியோவை பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க.
அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் நமக்கு பிடித்த உணவுப் பொருட்கள் குறித்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க அப்பளம் எழுதியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூரி எழுதியிருக்கு. உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு எந்த உணவு பிடிச்சிருக்கோ அதை பற்றி ஒரு 2 லைன் எழுதிக்கோங்க. இப்போ பூரி எழுதுனீங்கன்னா நீங்கள் என்ன எழுதணும்னா, பூரி எனக்கு மிகவும் பிடிக்கும், பூரி எனக்கு மிகவும் பிடிக்கும், மொறு மொறு என்று இருக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்ணமிட்ட சொல்லுடன் ஒத்த ஓசையை உடைய சொல்லை எடுத்து எழுதுவேன். இப்போ இங்கே வள்ளின்னு இருக்கா, வள்ளி துள்ளி ஒரே மாதிரி. அடுத்து சிந்து ஆடினாள், சிந்துன்னு இருக்கிறது ரெட் கலர் கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி உடைய சொல் என்னது? பந்து. சிந்து பந்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, வேணி சுவரில் அடித்தாள். இதற்கான ஒத்த ஓசை உடைய சொல் என்னது? வேணி ஆணி. அடுத்து பாட்டி தந்த பெட்டி, பாட்டி பெட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பின் பேஜில் பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கடல் படம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து குதிரை படம் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் சேர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்? கடல் குதிரை. அதே மாதிரி பாருங்கள், இந்த படத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? குடை. அப்படின்னா குடைன்னு சொல்லி எழுதிக்கோங்க, குடை. அடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மிளகாய். மிளகாய்னு எழுதிக்கோங்க. மி ல கா இ மிளகாய். அது ரெண்டையும் சேர்த்து நமக்கு என்ன கிடைக்கும்? குடை மிளகாய் கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நீர். அடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நாய். இது ரெண்டையும் சேர்த்து நமக்கு என்ன கிடைக்கும்? நீர் நாய். அடுத்து பாருங்கள், இங்கே இதில் என்ன இருக்குது? நமக்கு பஞ்சு இருக்குது. இங்கே என்ன இருக்குது? மிட்டாய். ரெண்டையும் ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணீர், மீன், பறவை கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட தொடர்புடைய இதில் வந்து இந்த படத்தில் என்ன இருக்குது? தண்ணீரில் என்ன இருக்கும்? இந்த கொக்கு இருக்கும். அதனால் இங்கே கொக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரவு, வானம், வட்டம். இரவில் வானத்தில் வட்டமாக என்ன இருக்கும்? நிலா இருக்கும். இந்த இருக்கா நிலா, அதனால் நம்ம நிலான்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பால், மீசை, மியாவ். பால் எதுக்கு ரொம்ப பிடிக்கும்? அதுக்கடுத்து எதுக்கு மீசை இருக்கும்? மியாவ்னு சொல்லி எது கத்தும்? பூனை. அப்போ என்ன எழுதணும்? பூனை எழுதிக்கோங்க, பூனை. அடுத்து கிளை, நிழல், பழம். எதுக்கு கிளை இருக்கும்? அப்புறம் அது வந்து நிழல் தரும், பழங்கள் தரும். என்னது? மரம். அதனால் இங்கே என்ன எழுதணும்? நீங்கள் மரம்னு சொல்லி எழுதிக்கோங்க.
மரம்
அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு, கதவு, பாதுகாப்பு. என்னது? பூட்டு. ஆன்சர் எழுதிக்கோங்க, பூட்டு. அடுத்து நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கடல் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கடலோட சம்மந்தப்பட்ட பொருட்களை இங்கே எழுதணும். என்னெல்லாம் எழுதலாம்? கடலில் என்னெல்லாம் இருக்கும்? நண்டு, அலை, மீன் எழுதிக்கோங்க. நண்டு, அலை மீன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்து நமக்கு வந்து விடுகதை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், உணவை எடுத்திடும் உண்ணாமல் வைத்திடும், அது என்ன? ஆன்சர் என்னது? கரண்டி. கரண்டிக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து வெள்ளை வெள்ளி வெள்ளை குடம் விழுந்தால் சல்லி குடம், அது என்ன? முட்டை. முட்டைக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூணாவது, கொடி கொடியாம் பூங்கொடியாம் கிளி தின்னும் பழம் இதுவாம். இதுக்கான ஆன்சர் இந்த கோவா பழம். அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுலேருந்து அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து நான்காவது, தட்டு வெள்ளை தட்டு தகதகக்கும் வெள்ளித்தட்டு, இதுக்கான ஆன்சர் நிலா. இதுலேருந்து நிலாக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது, ஆயிரம் அறை உண்டு அனைத்திலும் இனிப்பு உண்டு, அது என்ன? இதுக்கான ஆன்சர் இந்த தேன் கூடு இருக்குது பார்த்தீங்களா, அது. இதுலேருந்து தேன் கூடுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உரிய சொல்லை கொண்டு நிரப்புவோம். நமக்கு வந்து ப்ராக்கெட்டில் ரெண்டு கொடுத்துருப்பாங்க, ரெண்டுமே ஒரே மீனிங் தான் வரும். வேலை வேலை ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஆனால் அந்த எழுத்து வந்து வேறுபடும். அதோட சரி ஒரே ஓசை, ஆனால் மீனிங் வந்து வேறு. இப்போ பாருங்கள், ஒரு நாள் மாலை வேலை, எந்த வேலை வரும்? இந்த லா வரும், வேலை. இந்த வேலைன்னா நமக்கு என்னது? ஒர்க்குன்னு சொல்லி வந்துடும். அதனால் இந்த லா போட்டது இந்த வேலையை எடுத்து இங்கே எழுதிக்கோங்க. எழில் டேஸ் முடிந்து, என்ன முடிந்து? பள்ளி. அப்போ எந்த பள்ளி வரும்? ஸ்கூலு. இந்த பள்ளி வரும், இந்த பள்ளி வராது. அடுத்து பாருங்கள், அங்கே பூக்கள் மனம். மனம்ங்கிறது மூணு சுழினா, அப்போ தான் அது வந்து வாசனை. மூணு சுழினா வந்து வாசனைங்கிற மீனிங்கில் வரும். பூக்கள் கொடுத்துருக்கலாம், நமக்கு என்ன வரும்? மனம். அடுத்து இங்கே பாருங்கள், மழை. திடீரென்று மழை பெய்யுது. மழைன்னா நமக்கு தெரியும் ரெயின். இந்த மழைனா நமக்கு என்னென்னு தெரியும். அப்போ ஃபஸ்ட்டு இருக்கலாம் அந்த லா போட்ட மழை தான் வரும். அடுத்து மழை நீரில் கப்பல் விட்டு மனம் மகிழ்ந்தான். மனம்னா உள்ளம். அப்போ எந்த நா வரும்? ரெண்டு சுழி நா இருக்கிற நா வரும். அவனுடைய ஆடையில் சேறுபட்டு டேஸ் படிந்தது, கரை. இது கரை. இந்த கரைனா ஓரம்னு வரும், இந்த கரைனா அழுக்கு வரும். சேறுபட்டுனா நமக்கு எந்த வரும்? இந்த ரா இருக்கிற கரை தான் வரும். அதனால அந்த ராவை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, பின்னாடி உரிய இடைவெளி விட்டு விடுவேன், இடைவெளி விடுவேன், பொருள் விளங்க எழுதுவேன். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதை வந்து உரிய இடைவெளி விட்டு எழுதணும். வண்ணப்பட்டம் பறந்து வந்ததுன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ நம்ம இதை எப்படி எழுதணும்? வண்ணப்பட்டம் பறந்து வந்தது. நமக்கு வந்து இடைவெளி இல்லாமல் கொடுத்துருக்காங்க, நம்ம இடைவெளி விட்டு எழுதணும். நெக்ஸ்ட்டு பாருங்க, விடுகதைக்கு விடை சொல்ல எனக்கு பிடிக்கும். விடுகதைக்கு அடுத்து ஒரு கேப் விட்டுக்கோங்க, விடைக்கு அடுத்து ஒரு கேப்பு, சொல்லக்கு அடுத்து ஒரு கேப்பு, எனக்கு பிடிக்கும். தனித்தனியாக எடுத்து எழுதணும், அவ்வளோதான். மீனாவும் இனியனும் நண்பர்கள். மீனாவும் அடுத்து தனியாக, இனியனும் தனியாக, நண்பர்கள் தனியாக. அடுத்து அம்மா தின்பண்டம் வாங்கி வந்தார். இதில் அம்மாவுக்கு அடுத்து ஒரு கேப்பு, தின்பண்டம் அடுத்து ஒரு கேப்பு, வாங்கி அடுத்து ஒரு கேப்பு, வந்தார், அவ்வளோதான். அடுத்து கட்டங்களை நிரப்புவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், விதை முளைத்து டேஸ் வளரும். ஆன்சர் செடி. டி போட்டுக்கோங்க, செடி. அடுத்து இரண்டாவது, வீடு கட்ட டேஸ் உதவும். ஆன்சர் செங்கல். சே இங் கா இல், செங்கல். அடுத்து மூன்றாவது, காலில் டேஸ் அணிய வேண்டும். என்ன அணிவோம்? செருப்பு. சே ரு இப்பு, செருப்பு. அடுத்து நான்காவது பாருங்க, நாள்தோறும் டேஸ் படிப்பேன். ஆன்சர் செய்தித்தாள். சே இ தி இ தா இல் செய்தித்தாள். அடுத்து டேஸ் பூ சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆன்சர் என்னது? செம்பருத்தி. சே இம் ப ரு இ தி செம்பருத்தி. அடுத்து ஆறாவது சேவல் டேஸ் மேல் நின்றிருந்தது. எது? கூரை. கூரை. அடுத்து ஆற்றின் ஓரம் டேஸ் இருக்கும். என்ன இருக்கும்? கரை. கா ரை கரை. அடுத்து டேஸ் உண்பது உடலுக்கு நல்லது. ஆன்சர் கீரை. கீரை. கொடியில் காய்க்கும் காய் எனது? சுரைக்காய். சூ ரை ஏற்கனவே அவங்க போட்டிருக்காங்க, அதில் நீங்கள் சூ மட்டும் போட்டால் போதும். அடுத்து உடலில் வரிகள் உடைய விலங்கு என்னது? வரிக்குதிரை. வரிக்குதிரை எழுதிக்கோங்க. வ ரி இ கு தி ரை வரிக்குதிரை. அவ்வளோதான். இங்கே பின்னாடி நம்ம என் பக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடித்த விலங்கு பேர் எழுதிக்கோங்க, உங்களுக்கு பிடித்த பறவை எழுதிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு பிடித்த விளையாட்டை இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து உங்கள் என் குடும்பம் சொல்லியிருக்கா, நீங்கள் இதை வந்து அப்படியே இந்த படத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து மூன்றாம் வகுப்பு தமிழுக்கு வந்து ஃபுல்லாமே நம்ம பார்த்துட்டோம்.